Damayanthi சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. தமயந்தி வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அபிராமி அம்மா முன்னாடி மட்டும் அன்பா பாசமாக இருக்காப்புல, இதே மாதிரி தானே நம்மளும் எதிர்பார்க்குறோம் ஆயுசுக்கும். ஆனால் ஏன் இவர் இப்படி நடந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கோவத்தில் இருக்காங்க தமயந்தி அந்த இடத்துல. அம்மா நீ எதுக்கு கவலைப்படாதம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ எப்படி இருக்கோமோ கடைசி வரைக்கும் அப்படிதாம்மா இருப்போங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அவங்க அம்மா கிட்ட நடிக்கிறாங்க. நம்ம நல்லா அந்த இடத்துல நீங்கள் ரெண்டு பேரும் இப்படியே இருந்தால் எனக்கு சந்தோஷம்னு சொன்னதுனால அவங்க அம்மா போனதுக்கப்புறம் கையெடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதே மாதிரி ஆயுசுக்கு இல்லாமல் அம்மாக்கா வந்து நடிக்கிறியா? ஏய் அதுதானே நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒப்பந்தம், நீ என்ன மீறுற? ஆமாம் அப்படியே மீறிட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டு தமயந்தி மட்டும் கியூட்டாக அழகாக வந்து சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. தமயந்திக்கு வந்து 40 லட்ச ரூபா பணம் கொடுக்கறதுக்காக ஒரு ஏஜென்ட் மூலியமாக வந்து கொடுத்தாங்களே, அவங்க வந்து நலனை வந்து மீட் பண்ணுறாங்க. பாஸ் ஏஜிஆர் வந்து ஏதோ பெருசாக உங்களுக்கு ஆப்பு வைக்கிறான்னு மட்டும் தெரிஞ்சிச்சு. கொஞ்ச நாளாக சமீப காலத்தில் வந்து எதையுமே வந்து சரி வரதான் வந்து செய்ய மாட்டேங்கிறான். அவன் பிஸ்னஸில் கூட வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணல. அப்படி இருக்க சூழ்நிலை ஏதோ ஒரு வில்லங்கத்தை ஏற்படுத்த போகிறான். டேய் ஏஜிஆர்னாலே வில்லங்கன்னு தான் எனக்கு தெரியுமேடா, அவன் பதுங்கி இருந்தால் பாய போகிறான் தான் அர்த்தம். பாஸ் இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நான் வந்து ஒன்று ட்ராப் பண்ணுறேன், வெளியில் வர வேணாம். இப்போன்னு பார்த்து ஏஜிஆர் வந்து ஏதாவது பண்ணியிருந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த ஏஜென்ட்டு, டேய் நான் பார்க்காதடா, நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன், அப்படியே 10-15 பேரோட வந்தால் கூட நான் அடித்து துவம்சம் பண்ணிடுவேங்கிற மாதிரி ஒரு குருட்டு நம்பிக்கையில் வந்து பைக் ஹெல்மெட்டில் போட்டுட்டு அப்படியே வந்து கேஷுவலாக வந்து வெளில வந்துட்டு இருக்காங்க. அந்த பையனை வந்து ட்ராப் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு நடுவில் வந்து கம்பி கட்டி வச்சுருக்காங்க ஏஜிஆர். நலனு எப்படி இருந்தாலும் நீ இந்த பக்கம் தான் வரப்போகிற, வந்தோன்னே கீழே விழுந்தா 2 வருஷத்துக்கு நீ வந்து எந்திரிக்கவே முடியாது, இல்லை உனக்கு எதாவது ஒன்று ஆகிடும், இது ரெண்டுத்தில் எது நடந்தாலும் இண்டஸ்ட்ரியில் திரும்பி பக்கத்துக்குள்ள நான் தான் நம்பர் ஒன் ஆவேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ஏஜிஆர் அந்த இடத்துல. அதே மாதிரி நலன் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்தோன்னே வந்து கம்பி தடுக்கி அப்படியே வந்து விழுந்துட்டாங்க கீழே. நல்லா அடிப்பட்ட மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் வந்து காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து அதே வழியாக தான் வந்து தமயந்தியும் செல்வியும் வந்துட்டு இருக்காங்க. அக்கா ஏதோ ஒன்று சொல்லணும்னு நினைக்கிற, ஆனால் சொல்லாமல் இருக்கிற, ஆனால் உன் மனசில் இருக்கிற கொஞ்சம் மாற்றத்துக்கான காரணம் என்ன? நலன் அண்ணனை போட்டு படாப்படுத்துகிறாங்களா? டேய் நலனை நம்ம இத்தனை நாள் வரைக்கும் தப்பாக தான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நலன் வந்து ரொம்ப நல்லவர், அவருக்கு பின்னாடி இருக்கிற குணத்தெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், அதை உன்கிட்ட சொல்லாமா இல்லையான்னு தெரில, நீ ஏன் எப்போ சொல்கிறியோ அப்போ சொல்லுக்கா, இப்போதைக்கு எதுவும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி செல்வி வந்து பேசுகிறாங்க. உன்கிட்ட சொல்லாமல் வேறு யார்கிட்ட சொல்ல போகிறேன்னு சொல்லி நைட்டில் வந்து கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களே நலன், அதுக்கு பின்னாடி இருக்கிற அபிராமி அம்மா காரணத்தை எல்லாம் சொன்னாங்களே அது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. போகிற போக்க பார்த்தா அவர் நல்லவராக தான் தெரிகிறாப்புல, ஆனால் அவங்க அம்மாவோட பேரிழப்பு பணம் தான் முக்கிய காரணம் ஆனதுனால தான் இவர் பணத்துக்கு பின்னாடி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குணத்தை மாற்றணும், அவர் கண்ணில் வந்து நீ அம்மா மாதிரி தெரிஞ்சிட்டா உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை எல்லாமே வந்து தீர்ந்துருங்கிற மாதிரி செல்வி வந்து ஐடியா கொடுக்குறாங்க. அப்படியே கேஷுவலாக வந்துட்டு இருக்கப்ப யாரோ ஒருத்தர் ரோட்டில் விழுந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. ஐயோ தமயந்தி வந்துட்டாளா, காப்பாற்றிடுவாளே, சரி பரவாயில்ல காப்பாற்றினா கூட எந்த பிரச்சனையும் இல்லை, 2 வருஷம் கழிச்சு ஏஞ்சா கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம இண்டஸ்ட்ரியில் நம்ம தான் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஏஜிஆர் பார்த்தா தண்ணி ஊற்றி தெளிச்சோன்னே நலன் மட்டும் ஏஞ்சிட்டாங்க. கையில் மட்டும்தான் லைட்டாக வந்து சராச்சிருக்கு. ஐயோ இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தால் மாட்டிப்போம், பிளான் ஃபெயில்டா, இப்படி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஏஜிஆர் வந்து துண்டக்கானம் துணியை காணும்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல.
அப்படியே பைக்கெல்லாம் தூக்கி நிப்பாட்டி ஸ்டாண்டெல்லாம் போடுறாங்க. தமயந்தி பைக்கில் போய் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போய் ஆகணுமா? பைக்கில் போக முடியாது, ஆனால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு லைட்டாக வந்து இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டு வந்துடலாம். இல்லாட்டி பின்னாடி பெரிய பிரச்சனையாகிடக்கூடாதுல்ல. எப்போதுமே வந்து காயம் பட்டுருச்சுன்னா உடனே வந்து மருத்துவரை பார்த்து டிடி வந்து போட்டுக்கணும். அப்படி போட்டால் தான் வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். இல்லாட்டி உள்ளுக்குள்ளே சின்னதாக ஒரு வெனை வச்சு அப்புறம் பெருசாகிடும். பரவாயில்லையே உனக்கு கூட எல்லாமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல நீயும் ஸ்ட்ராங் லேடியாக தான் இருக்க, பைக்கை என்னால் ஓட்ட முடியாது, ஹேண்ட்பேர் வேறு வளைஞ்சிருக்குன்னு பார்த்தேன், பைக்கை தள்ளிட்டே வந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை சாதாரண மெஸ்காரியாக தான் பார்த்தேன், ஆனால் இவ்வளோ பெரிய ஸ்ட்ராங் லேடியாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி அன்பா பாசமாக பேசிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. நலன் ரூமில் வந்து, அதாவது கேபின் இருக்குல்ல ஆஃபீஸில், அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போய் பார்த்தா ஒரு 10-15 ஃபைல் வந்து வச்சுருக்காங்க. எதுக்குடா அவன் இப்படி வச்சிருக்கான்னு சொல்லி ஆதவனுக்கு வந்து ஃபோன் அடிச்சு ரூமுக்கு வாடா முதல்ல. என்னப்பா இவ்வளோ ஃபைல் வச்சிருக்க, பெண்டிங் ஃபைல் தானே சொன்னேன். பாஸ் நீங்கள் இதெல்லாம் பார்க்க வேண்டிய பெண்டிங் ஃபைல். அப்படியா, இன்றைக்கி என்ன நடந்தாலும் சரி ஏன் நடந்தாலும் சரி என் கேபினில் இருக்கிற டோர் திறக்கவே கூடாது. நான் எல்லா பெண்டிங் ஃபைலும் பார்த்ததுக்கப்புறம் தான் இன்றைக்கி நான் வீட்டுக்கே போகிறேன். அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை பாஸ், இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாயிடுச்சு. என்னடா பிரச்சனைன்னு சொல்கிற, அந்த இன்வெஸ்டர் இருக்கார்ல அவர் கூட என்ன பிரச்சனை? பாஸ் நான் அப்படியெல்லாம் சொல்ல, உங்களால் இந்த ஃபைலை இன்றைக்கி பார்க்க முடியாதான்னு சொல்கிறேன். யாரோ ஒருத்தவங்க அமெரிக்காலேருந்து வராங்களாம், உங்களுக்கு அவரை இன்ட்ரோ பண்ணி வைக்க போகிறாங்கன்னா ஒரு லேடியை. எதுக்குடா இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, எனக்கு தான் இப்போ தேவையில்லாத தொல்லை. இப்போ இன்வெஸ்டரையும் பார்க்கணும், இந்த பெண்டிங் ஃபைலும் பார்க்க முடியாது. நாளைக்கு இப்படி இப்படின்னு கடத்திக்கிட்டே போனால் என்றைக்குடா நம்ம ஃபைல்லாம் பார்த்து உருப்புறது? பாஸ் என்ன பாஸ் பண்ணுறது, இத்தனை நாளாக பார்க்காம விட்டுட்டோம், வேலையாக இருந்துச்சு, இப்போ பார்க்கணும்னு நினைக்கிறப்ப இன்னொரு வேலை அதை விட முக்கியமான வேலை வருது. பரவாயில்லடா நீயும் நல்லா பேச கற்றுக்கிற, சரி நான் போய் இன்வெஸ்டரை பார்க்க போகிறேங்கிற மாதிரி கிளம்புறாங்க. கிளம்புறப்ப வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நலனு ஏற்கனவே தமயந்தி வந்து சமாளிக்க முடியல, இப்போ புதுசாக வேற ஒரு கேரக்டர் வேறு இன்ட்ரோ பண்ண போகிறாங்க, அந்த பொண்ணு என்னை போட்டு பாடாப்படுத்த போதா, பிஸ்னஸ் சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்களா, என்ன எதுவும் புரியலங்கிற மாதிரி நலன் வந்து தடுமாற்றத்தோடு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து போகிறாங்க நம்ம தமயந்தி செல்வியும். மெஸ் எப்படி இருந்தாலும் வந்து போராடி திறந்தே ஆகணும்னு ஒரு வக்கீலம்மா சாப்பிட்டுட்டு இருக்கப்ப போலீஸ் தடுத்தப்ப நான் சாப்பிட்டுட்டு தான் வருவேன், நலனுக்கு வந்து ஆப்பு வைக்க போகிறேன், நீ என்னை வந்து பாருமான்னு சொல்லி அந்த மெஸ்ஸை சீல் வைக்கிறப்ப கொடுத்தாங்களே ஒரு விசிட்டிங் கார்டு, ஒரு லாயரம்மா, அவங்கள பார்க்க தான் வந்திருக்காங்க. உன் ஃபைல்லாம் படித்து பார்த்தோமா, கேஸ் வந்து ரொம்ப வீக்காக தான் இருந்துச்சு. ஒரே ஒரு கண்டிஷன் தான், நீங்கள் பணம் வாங்கினதுக்கான சாட்சி கையெழுத்து எதுவும் போட்டிருக்கீங்களா அக்ரிமெண்ட்டில் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னோடய ரெசிபியெல்லாம் வந்து சீல் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாப்புல, என்கிட்ட அந்த ரெசிபி மட்டும் இல்லை, அதை விட ஏகப்பட்ட ரெசிபி இருக்குது. அன்றைக்கி சீல் வச்சப்போ கூட அந்த ரெசிபிலாம் நான் பயன்படுத்தவே இல்லை. ஓகேம்மா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இப்படினே பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கேன் சரி வராது. இதை கொஞ்சம் சுவாரஸ்யத்துக்கு வந்து சமையலில் வந்து காரத்தையும் மிளகையும் போடுவோம்ல டேஸ்ட்டுக்காக, அது மாதிரி தான் நானும் இப்போ ஃப்ளேயருக்காக சில பல விஷயம்லாம் ஆட் பண்ண போகிறேன். மேடம் நீங்களும் வந்து என்ன எங்களை மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொல்லி வந்து பேசுகிறாங்க. ஏ பெரியவங்கள்ட்டலாம் அப்படி பேசக்கூடாது, சின்ன பொண்ணு தானே பேசுகிறதும் தப்பு இல்லை. அப்படி தான் நீங்கள் சொன்ன மாதிரி தான் நானும் செய்ய போகிறேன். செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட் வந்து மிஸ்டர் நலன் வந்து ஆரம்பிக்க போகிறாங்களே, அது திறக்கவே முடியாது. என்ன மேடம் சொல்கிறீங்க, அதெல்லாம் எதுவும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி தமயந்தி வந்து பேசுகிறாங்க. அவங்க மட்டும் அது திறக்கட்டும், என்னோட மிஸ்ஸுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் போதும். என்னம்மா நீ இப்படி பேசுகிற, அங்கே கொக்கி போட்டு இழுத்தாதான் அவங்க புடி நம்ம கையில் இருந்தால் தான் உன்னால் மெஸ்ஸை வந்து நிம்மதியாக நடத்த முடியும். இல்லைன்னு வச்சுக்கிங்க, அது மாட்டும் நடக்கட்டும் இது மாட்டும் நடக்கட்டும்னா அவங்க பிரச்சனையும் ஏழ்றையும் தான் செய்வாங்க. இது மாறவே முடியாது, இதுதாம்மா உலகம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம வக்கீலம்மா அவங்க வேற யாரும் இல்லை, இவரோட ஹஸ்பண்ட். அப்போனா உன் ஹஸ்பண்டு தான் வந்து மெஸ்ஸை மூடணும்னு நினைக்கிறாப்லையா? ச்சே, என்னம்மா அது சத்திய சோதனையாக இருக்குது. அதனால தான் அன்பா பாசமாக பேசுறியா? என் தொழில் விஷயமா அவருக்கு பிடிக்கல தவிர மற்றபடி அவர் அன்பான பாசமான கணவர் தான். இந்த காலத்தில் பொண்ணுங்க எப்போ புருஷனை வந்து விட்டு கொடுத்துருக்காங்க? கல்லானாலும் கணவன் புல்லானாலும் கணவன் சொல்லுவாங்களே, சும்மாவா சொல்லியிருக்காங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. இருப்பினும் அந்த நலனை வந்து சும்மா விடக்கூடாதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ அவனை போய் கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்க, இதெல்லாம் செட்டே ஆகாதுமா. உங்களுக்கு வேணால் விவாகரத்து வாங்கி கொடுத்தட்டா? அவரே அந்த முடிவில் தான் போயிட்டுருக்காரு. இந்த அம்மா வந்து உடனே வந்து விவாகரத்து வாங்கி கொடுத்துரும் போல இருக்கே, இது என்னடா சத்திய சோதனைங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம தமயந்தி அதெல்லாம் ஒன்று வேணாமா, என்னை பொறுத்தளவு மெஸ்ஸை மட்டும் எப்படி இருந்தாலும் திறந்து கொடுத்துருங்க. நீங்கள் மலை போல் நம்பிக்கை கொடுத்துருந்தீங்க, அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். உன் கேஸு ஒன்றுமே இல்லைம்மா, சும்மா சாதாரண இது, ஃபஸ்ட் இயரிங்லேயே முடிஞ்சிடும். தப்பி தப்பி போனால் 2 இல்லை 3வது இயரிங்கில் டோட்டலாக முடிஞ்சிடும். உன் மெஸ்ஸை ஈஸியாக வந்து நான் திறந்து தரேங்கிற மாதிரி தான் பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. அது மாதிரி காட்டி எபிசோட் அருமையாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ அடுத்தது என்ன கதைக்களம் கொண்டு போவாங்கன்னா, புதுசாக ஒரு கேரக்டர் வந்து கொண்டு வராங்கல்ல, சுப்பிரமணியம் சார் வந்து யாரும் இன்ட்ரோ பண்ணி வைக்கிறோங்க. அவங்க மூலியமாக நலனுக்கு வந்து குடைச்சல் வரும். அதே மாதிரி அதே சமயத்தில் கோர்ட் நோட்டீஸ் வந்து அனுப்ப போகிறாங்க நம்ம தமயந்தி வந்து நலனுக்கு இந்த வக்கீல் அம்மா மூலியமாக. அதனால இன்னும் கொஞ்சம் பரபரப்பாக எபிசோடு வந்து போக போகுது. காதல் கடந்த சண்டை வர மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் போகும்னு நான் எதிர்பார்க்குறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.